கொடைக்கானலில் மூணு நாளாக நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த மழையில் எங்கே போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஐயாவும் சேர்ந்து டப்பிங் கொடுக்குறாராமா. அப்படியே டீ குடிச்சிட்டு தம்பிக்கு செருப்பு வாங்குறதுக்காகவும் அந்த போயிட்டுருக்கோம். குடும்பமாக போயிட்டுருக்கோம் டீ குடிக்கிறதுக்காக. ஆமாம்,
ரெண்டு பேருமே லெஃப்ட் சைடு போட்டிருக்கோம்.
கடைக்கு போயிட்டுருக்கோம். என்னய்யா, இந்த படி வழியாக அப்படியே மேலே ஏறி போனோம்னா மேலே இடது பக்கம் இருக்குது அந்த டீ குடிக்கிற கடை. ப்ளஸ் அந்த இடத்துல நிறைய கடைகள் இருக்குது. அங்கே தான் செருப்பையும் வாங்க போகிறோம். அடுத்து துவாரகான்னு போட்டிருக்குல்ல, அது வந்து ஃபேன்சி ஸ்டோர் ப்ளஸ் இது நோட்டு புக்கெல்லாம் வாங்கிக்கலாம், பேனா முதற்கொண்டு எல்லாமே வாங்கிக்கலாம். அந்த கடைக்கு தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். அந்த டீ கடையை இப்போ பார்க்கலாம். அந்த எல்லோ கலரில் தெரியுதுல, அதான் டீ கடை. அங்கே தான் டீ குடிக்க போகிறோம். பலகாரமும் இருக்கும், சாம்பார் வடை இருக்கும், தயிர் வடை இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால தான் நாங்கள் ரெகுலராக அங்கே போவோம். வாரத்துக்கு ஒரு தடவையாவது போயிடுவோம். சூப்பராக இருக்கும். எப்படியே நேராக உள்ளே போனோம்னா மேலே தான் செருப்பு கடை. இந்த கடை கொடைக்கானலில் எம்எம் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. எம்எம் ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபஸ்ட்டு பலசரக்கு கடை மட்டும்தான் இருந்தது. இப்போ வந்து நிறைய கடைகள் வந்துருச்சு. இந்த கடை வந்து பலசரக்கு பொருள் தவிர மற்ற எல்லா பொருட்களுமே இருக்கும். செருப்பு, அப்புறம் வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே இருக்குது. பாத்திரங்களை தவிர பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆ
தம்பி வராப்ல.
ஆ ஆமாமே, சரி வாங்க, நம்ம கிளம்பிப்போம்.
சரி சரி போ.
அது பிரதான பொருள் இது கொடைக்கானல் முக்கியமான பொருள்.
அப்படின்னா
பாஸ் பண்ணி பாஸ் பண்ணிடு.
நீ ஊரில் போகாத.
பார்த்து வேணுமா?
இது கரெக்டாக இருக்கும்.
கை விடுங்க.
இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆறு ஆறு இருக்குமா?
தெரியலையே, தெரியலையே.
சைஸே ஆறு இருக்குமான்னு கேட்குறேன்.
எட்டு தான் இருக்கு. ஆறுக்கு வாய்ப்பு கம்மி.
அந்த ரெட் கலர் சின்னதாப்பா? அந்த ரெட்டு
பெருசா
தொங்கிட்டு இருக்கலாம்.
ஆ சின்னது.
அது சின்னது.
கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
குட்டி, இது ஓகேவா? குட்டி கலை கொடுங்க.
அது கலந்துக்கும் அப்படி போட்டா.
ம், போட்டா கண்டிப்பாக இதுதான் கரெக்டாக இருக்குமா? ஓகே, இதான் தான் வரேன்.
எப்படி வாங்க.
இப்போ பாரு, நான் அதுக்கு ரொம்ப குட்டி, சின்னோண்டு. இது ஓகே தானே?
ம். இது எவ்வளோ தம்பி?
கீழே அந்த அது பின்னாடி எம்ஆர்பி போட்டுருக்கீங்க. பின்னாடி பின்னாடி
ம், எங்க
ஸ்டிக்கரில் பாரு.
அங்கிட்டு அங்கிட்டு அடியில்
ஐயோ, நிஜமாக எனக்கு தெரியல.
கீழே வாங்க.
இதா இதா இங்கே பார்த்து.
அந்த போட்டிருக்க பிளட் கீழே
இல்லை. ம்.
ஓ,
கீழே.
அது ரொம்ப பெருசு.
செருப்பு வாங்கி முடிச்சுட்டு டீ குடிக்க வந்தாச்சு.
கிங் சைஸ், குயின் சைஸ் இது.
அப்படி ஒரு அடமழையில் நல்லா சூடாக டீ குடித்தா எப்படி இருக்கும்? அப்படி தான் நாங்கள் டீ ஆர்டர் பண்ணிகிட்ருக்கோம்.
நந்தினி அக்காவையா?
மூணு நாள் நல்லா அடமழையெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி நல்லா வெயில் அடிச்சுது. துணியெல்லாம் காய போடுற மாதிரியான வெயில் அடிச்சுது கொடைக்கானலில்.